ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறும்படி விடுதலை செய்து கொடுக்கவும் ஆண்டவர் அன்பை
எடுத்து வாசி.
அவர்கள் எடுத்துரைப்பார்.
வணக்கம் இனிய இதயங்களே. எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். கடந்த பகுதியின் தொடர்ச்சியை இன்று தொடர்கின்றோம். வாருங்கள், இந்த நிகழ்ச்சியை நமக்காக விளக்கங்களோடு தெளிவுபடுத்த இருக்கின்றவர் தந்தை ரேமன் ஜோசப் அவர்கள். அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
இதில் முதல் பகுதி சேபா நாட்டு அரசினுடைய வருகையை பற்றி இதுவரை பார்த்திருக்கிறோம். இந்த சேபா நாட்டின் நாட்டு அரசினுடைய வருகை சாலமோனை பொறுத்த மட்டில் ஒரு சிறப்புமிகு சிந்தனை அல்லது ஒரு நிகழ்வு என்றுதான் சொல்ல வேண்டும். சாபா நாட்டு அரசி ஒரு பெரிய எதிர்பார்ப்புடன் வரவில்லை. ஏதோ சாலமோனை பார்க்க போகிறோம், நம்மை நம் நாட்டை விட அது பெரிய சிறந்த நகரா அல்லது நாடா என்று ஒரு ஏளன சிந்தனையோடு வந்திருக்கலாம். ஏனென்றால் முதல் முதல் சாலமோனை சந்திக்கின்ற போது அவருக்கு ஏற்படுகின்ற அந்த நெகிழ்வு, பேச்சற்று போகின்ற தன்மையெல்லாம் இதைத்தான் சுட்டி காட்டுகின்றது. சாலமோனுடைய அரசாட்சியினுடைய சிறப்பை பார்த்து அப்படியே மெய்மறந்து போகிறாள், பேச்சற்று போகிறாள்.
மெய் மறந்து போகிறாள்.
எல்லாருக்கும் பாராட்டு சொல்லுகிறாள். அரசனுக்கு மட்டுமல்ல, அரசிகளுக்கும் பாராட்டு சொல்லுகிறாள், பணியாளர்களுக்கும் பாராட்டு சொல்லுகிறாள். பொன்னையும் பொருளையும் கொண்டு வருகிறாள், கற்களை எல்லாம், விலை உயர்ந்த கற்களை எல்லாம் கொண்டு வருகிறாள், பரிசாக கொடுக்கிறாள். இறுதியாக சாலமோனும் அவளுக்கு பரிசு கொடுக்கிறார். ஆக இப்படி ஒரு நெகிழ்ச்சி நிறைந்த சந்திப்பாக பத்தாம் அதிகாரத்தினுடைய முதல் பகுதி நிறைவு பெறுகிறது. அதை தொடர்ந்து நாம பத்தாம் அதிகாரம் பதினான்கு முதல் இருபத்தி ஏழில் சாலமோனின் செல்வ சிறப்பை பற்றி பார்க்கிறோம். சாலமோனின் சிறப்பை பற்றி நாம் ஏற்கனவே நிறைய பார்த்துட்டோம். அவன் எத்தனை மாளிகைகளை, கூட கோபுரங்களை கட்டினான், கோவிலை கட்டிய பிறகு அரண்மனைகளை கட்டினான். இந்த சேபா நாட்டு அரசியை சந்தித்த போது கூட அவள் ஞானத்தை மட்டுமல்ல, அரண்மனைகளை பற்றி பேசுகிறாள், உணவு வகைகளை பற்றி பேசுகிறார், அலுவலகர் வரிசைகளை பற்றி பேசுகிறாள், பணியாளர்களுடைய சுறுசுறுப்பை பற்றி பேசுகிறார், சீருடை, பணியாளர்கள் பயன்படுத்துகிற சீருடை, பானம் பரிமாற்றுபவர்களுடைய திறமை, சாலமோன் செலுத்திய எரிபலிகள், இப்படி பல பெருமைகளை எல்லாம் பேசுகிறார். அதனால் சாலமோனுடைய சிறப்புக்கு வந்து ஈடு இணை என்று நாம் வேறு எதையுமே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு சிறப்போடு சாலமோன் இருந்திருக்கிறார். மாளிகைகளும் அவருக்கு நிறையாவே இருந்திருக்கிறது. எனவே அது தவிர்த்து வேறு என்னென்ன சிறப்புகள் எல்லாம் சாலமோனுக்கு இருந்தது? வெறும் கட்டடங்கள் மட்டும்தானா, இல்லை வேறு சிறப்புகள் இருந்ததா? அவன் எப்படியெல்லாம் மற்ற அரசர்களோடு தொடர்பில் இருந்தான்? நாம் ஏற்கனவே சுட்டிக்காட்டிய எகிப்து பார்வோன் மன்னன் தொடர்ந்து அவனுடைய அண்டிய நாடுகளோடு எப்படி அவன் தொடர்பில் இருந்தான், அவர்களிடமிருந்து எப்படி வளங்களை எல்லாம் பெற்றான் என்கின்ற அந்த சிந்தனைகளை எல்லாம் இங்கே பார்க்கிறோம். பதினான்காம் வசனம்.
சாலமோனுக்கு ஆண்டுதோறும் வந்து கொண்டிருந்த பொன்னின் நிறை ஏறத்தாழ இருபத்தேழாயிரம் கிலோகிராம்
ஆக பொன்னின் நிறை, நிறை என்றால் அளவு,
அளவு.
பொன்னின் அளவு இது வந்து எப்படி வருகிறது என்றால், அண்டை நாட்டார் அத்தனை பேரும் ஏற்கனவே தாவீது அரசன் காலத்திலேயே தாவீதுக்கு கப்பம் கட்டுகின்றவர்களாக இருக்கிறார்கள். தாவீது அண்டை நாடுகள் பலவற்றை பிடித்து விட்டான். ஏதோம் நாடாக இருக்கலாம், அல்லது மோவாபு நாடாக இருக்கலாம், அல்லது அம்மோனியர்களுடைய நாடாக இருக்கலாம், சிரியாவுடைய பெரும்பகுதிகள், பொனீஷிய பகுதிகள், இவையெல்லாம் அண்டை நாடுகள். இவையெல்லாம் யாருடைய கையிருப்பில் இருக்கிறது? தாவீதினுடைய கையிருப்பில் இருந்தது, இப்பொழுது சாலமோனுடைய கையிருப்பில் இருக்கிறது.
சாலமோன்
இவர்களெல்லாம் ஆண்டுதோறும் ஒரு குறிப்பிட்ட அளவு அவர்களுக்கு கப்பம் கட்ட வேண்டும்.
கப்பம் கட்ட வேண்டும், வரி கட்ட வேண்டும்,
எனவே இதன் வழியாக இங்கே கப்பம் என்கிற வார்த்தை பயன்படுத்தாவிட்டாலும் சாலமோன் இவர்களை கப்பம் கட்டுகிற அரசர்களாக பார்த்தானா என்பது ஒரு கேள்விக்குறி.
பயன்படுத்த.
ஏனென்றால் இவன் எல்லா அரசர்களுடைய பிள்ளைகளையும் திருமணம் செய்து வைத்திருக்கிறான்.
அதான்
அதனால் இதை கப்பம் என்று சொல்லுவதா, அவர்களுடைய பரிசு என்று சொல்வதா, மகள்களுக்காக அவர்கள் அனுப்புகிற பரிசு பொருள் என்று சொல்வதா? அதனால தான் இந்த விவிலிய ஆசிரியர் கூட அதை கப்பம் என்கிற வார்த்தையை பயன்படுத்தாமல் பொதுவாகவே அவனுக்கு ஆண்டுதோறும் வந்து கொண்டிருந்தது என்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள்.
இந்த வார்த்தை வார்த்தை
ஏதோ அவனுக்கு காணிக்கை கொடுப்பது போல அல்லது சாலமோனுக்கு வந்து மரியாதை செலுத்துறது போல அவர்கள் பொன்னின் நிறை ஏறத்தாழ இருபத்தி ஏழாயிரம் கிலோகிராம்.
மரி மரியாதை செலுத்துகிறவங்க
அது மட்டுமல்ல, அது தவிர்த்து அவரிடம் வணிகர்களும்
வியாபாரிகளும் வணிகர்களும் அரபு நாட்டு அரசர்கள் அனைவரும் உள்நாட்டு ஆளுநர்களும் பொன் கொண்டு வருவதுண்டு.
பொன் கொண்டு வருவது, நாம் ஏற்கனவே சுட்டி காட்டியிருக்கிறேன், பனிரெண்டு ஆளுநர்களை அவன் நியமித்திருக்கிறான். எருசலேம் தவிர்த்து, யூதா நாடு தவிர்த்து.
யூதா நாடு மட்டும்தான் நேரடி பார்வையில் இருக்கிறது. மற்ற எல்லா இடங்களுக்கும் படி பதினோரு கோத்திரங்களுக்கும் பனிரெண்டு ஆளுநர்களை நியமித்திருக்கிறான். பனிரெண்டு ஆளுநர்களும் என்ன கொண்டு வருகிறார்கள்? பொன் கொண்டு வருகிறார்கள். அரபு நாட்டு அரசர்கள் பொன் கொண்டு வருகிறார்கள். வணிகர்கள், வியாபாரிகள், இப்படி பலதரப்பட்டவர்கள் சாலமோனுக்கு பொன் கொண்டு வருவ வருகிறார்கள். பதினாறாம் வசனம்.
அரசர் சாலமோன் பொன் தகட்டால் இருநூறு பெரிய கேடயங்கள் செய்தார்.
ம்
ஒவ்வொரு கேடயத்திற்கும் ஏறத்தாழ ஏழு கிலோ கிராம் பொன் பயன்படுத்தப்பட்டது.
ஏழு ஒவ்வொரு ஒவ்வொரு கேடயத்திற்கும் கேடயம், அந்த கேடயம் வந்து பார்வைக்காகத்தான், அதை பயன்படுத்துவதற்கு அல்ல. பொன் ஏன்னா சாலமோன் காலத்தில் போரே நடக்கலை. அவன் போர் செய்ய வேண்டிய தேவையே இருந்ததில்லை. ஏனென்றால் அண்டை நாடுகளுடைய அரசர்களை எல்லாம் திருமணத்தின் வழியாக அவன் வளைத்து கொண்டான். ஏற்கனவே தாவீதினுடைய கையிருப்பில் அவர்கள் இருந்தவர்கள், தாவீதுக்கு அடிபணிந்து வாழ்ந்தவர்கள். இப்பொழுது சாலமோன் திருமண உறவின் வழியாக இவர்களை எல்லாம் தன் கைவயப்படுத்தி கொண்டு இருப்பதனால அவனுக்கு வந்து அவர்களே பொன்னை வாரி வழங்குகிறார்கள். எனவே அந்த அதனால் போர் போரிட வேண்டிய தேவையில்லை. அப்ப அந்த கேடயங்களை அழகு பொருட்களாக அவன் வைத்திருக்கிறான். அதை பொன்னால் செய்து வைக்கிறான். ஒவ்வொரு கேடயமும் எந்த அளவுக்கு இருநூறு பெரிய கேடயங்கள் செய்தான். ஒவ்வொரு கேடயம் ஏறத்தாழ ஏழு கிலோ ஏழு ஏழு கிலோகிராம் ஏழு கிலோகிராம் அளவுக்கு ஏழு இன்று இருபது பதினாலாயிரம். அப்போனா பதினாலாயிரம் கிலோ அளவுக்கு வந்து என்னத்தை செஞ்சு வச்சிருக்கான்? கேடயம், பெரிய கேடயம் இருநூறு இருநூறு கேடயங்களை அவன் செய்து வைத்திருக்கிறான்.
பெரிய பெரிய கேடயம். அதுக்கப்புறம் அடுத்தது இருக்குது
பொன் பயன்ப என்றால் அந்த அளவுக்கு பொன் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. பதினாலாயிரம் கிலோ அளவுக்கு பொன்னை பயன்படுத்தி இருநூறு கேடயங்களை, பொன் கேடயங்களை அழகு அழகுக்காக பயன்படு ஏற்படுத்தி வைத்திருக்கிறான்.
கேடயங்கள்.
மேலும்
பதினேழாம் வசனத்தில் மேலும் அவர் முன்னூறு சிறு கேடயங்களையும் பொன் தகட்டால் செய்தார்.
முன்னூறு பொன் கேடயங்கள். இந்த முன்னூறு பொன் கேடயத்துக்கு ஒவ்வொரு கேடயத்துக்கும் இரண்டு கிலோகிராம் அப்படின்னா பாருங்க எந்த அளவுக்கு அவன் இவ்வளவு ஒரு சிறப்போடு சீரோடு வாழ்ந்திருக்கிறான்.
பொன்னை பயன்
அவனுடைய கேடயங்களே ஐநூறு கேடயங்கள், இருநூறு இருநூறோடு சேர்த்து முந்நூறையும் சேர்த்தோம் என்றால் ஐநூறு கேடயங்கள்.
முன்னூறு
இது வந்து போரிடுவதற்காக அல்ல, மாறாக அழகுக்காக.
அழகு பார்வைக்காக.
அவனுடைய அரண்மனைகளில் எல்லாம் இவன் அழகு வடிவங்களாக இதை இதை பயன்படுத்தி இருக்கிறான்.
அவற்றை என்னென்ன பண்ணி என்னென்ன எப்படி பயன்படுத்தினான் என்று தொடர்ந்து சொல்லுகிறார்.
அவர்
ம்
அவற்றை அரசர் லெபனோனின் வனம் எனப்பட்ட மாளிகையில் வைத்தார்.
லெபனானின் வனம் என்று நம்ம ஏற்கனவே பார்த்தோம். லெபனானின் வனம் என்றால் ஒரு அரண்மனை. அந்த அரண்மனையை லெபனான் காடுகளிலிருந்து கொண்டு வரப்பட்ட கேதுரு மரங்களை வைத்து கட்டப்பட்டது.
மர
முழுக்க முழுக்க கேதுரு மரங்கள்.
கேதுரு மரங்கள் லெபனானிலிருந்து கொண்டு வருவார்.
இந்த கேதுரு மரங்கள் என்பது வலிமை மிகு மரங்கள். நூக்கு மரங்களும் கே கேதுரு மரங்களும் லெபனான் காடுகளில் அதிகம். இப்போ கேதுரு மரங்களையும் நூக்கு மரங்களையும் வைத்து கட்டப்பட்ட அந்த மாளி மாளிகையினால அதற்கு லெபனானின் வனம் என்றே பெயரிடப்பட்டிருக்கிறது.
பெயர் பட்டது.
அந்த லெபனானின் வனம் என்று அழைக்கப்பட்ட அரண்மனையில அதை அழகுக்காக அவன் வரிசைப்படுத்தி இருக்கிறான். பதினெட்டாம் வசனம்.
பதினெட்டாவது வசனத்துல அரசர் தந்தத்தினால் பெரியதொரு அரியணை செய்து அதை பசும் பொன்னால் வேய்ந்தான்.
பசும் பொன்னால், சுத்தமான பொன். பசும் பொன் என்பது சுத்தமான பொன். அந்த சுத்தமான பொன்னை பொன் பொன்னால் என்ன செஞ்சிருக்கிறாரா, தந்தத்தினால் பெரியதோர் அரியணை செய்து அதை பசும் பொன்னால் வேய்ந்திருக்கிறார்.
வேய்தார்.
வேய்ந்திருக்கிறார் முலாம் பூசுவது போல முழுக்க முழுக்க பசும் பொன்னால் முலாம் பூசி இருக்கிறார். ஆனால் அந்த பசும்பொன்னால் முலாம் பூசப்பட்டாலும் அது எதிலே தயார் செய்யப்பட்டது? தந்தத்தினால் தயார் செய்யப்பட்டது.
தந்தத்தினால்
அவருடைய அரியணையே தந்தத்தினால் தயார் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த தந்தத்தினால் செய்யப்பட்ட அந்த அரியணையின் மீது அவர் பொன்முலாம் பூசி இருக்கிறார். அதுவும் எப்படிப்பட்ட சுத்தமான பொன்முலாம் பூசி இருக்கிறார், பசும் பொன் முலாம்.
பொன்.
பதின் பத்தொன்பது.
அவ்வரியணைக்கு ஆறு படிகள் இருந்தன.
ம்
அரியணையின் பின்புற உச்சி காளை காளையின் தலை உருவம் கொண்டிருந்தது.
காளையின் தலை உருவம் கொண்டிருந்தது. ஆக அந்த அரியணையினுடைய வடிவத்தையும் அதனுடைய அது எப்படிப்பட்டது, அது என்ன உரு உருவம் கொண்டது என்பதை பற்றிய ஒரு விரிவான விளக்கம் இங்கே இருக்கிறது.
வடிவம்
அது பசும்பொன்னால் வேயப்பட்டது மட்டுமல்ல, தந்தத்தினால் செய்யப்பட்டது மட்டுமல்ல, ஏறுவதற்கு ஆறு படிகள். அப்போ சாலமோன் வந்து அந்த ஆறு படிகளை கடந்து தான் அதில் போய் உட்காரணும். அந்த ஆறு படிகளை கடந்து உட்கார்கின்ற வேளையில் அதனுடைய பின்புறம், அதனுடைய தலைப்பகுதி காளையின் வடிவம் கொண்டிருக்கிறது. காளை என்பது பலி கொடுக்கிற ஒரு விலங்கு.
விலங்கு.
காளை மட்டுமல்ல, ஆடு, செம்மறி ஆடு, இவையெல்லாம் பலி கொடுக்கின்ற விலங்குகள். இப்போ காளையை அவன் பயன்படுத்த என்றால் ஏறக்குறைய தன்னை இறைவனுக்கு நிகரானவன் என்று அவன் நினைக்கிறான்.
இறைவனுக்குத்தானே காளையை பலி கொடுப்பார்கள். அப்ப இவனும் அந்த அரியணையை இறைவனுடைய அரியணைக்கு ஒத்த நிலையில் பார்க்கிறான் என்ற பார்வைதான் இங்கு இருக்கிறது. இது கூட சாலமோனுடைய ஆட்சி பிற்காலங்களில் நொறுங்குவதற்கு ஒரு காரணமாக இருந்தது. அதாவது சாலமோன் அரசன் இறைவனுக்கு ஒரு ஆலயம் கட்டினான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் முழுமையாக அவன் இறைவனுக்கு உகந்த அரசனாக வாழ்ந்தானா என்பது மிகப்பெரிய கேள்வி.
ஒரு கேள்விக்குறிதான். பின்னாடி வருகிற பொழுது அப்படிதான் இருக்கிறது.
முதலாவது அவனுடைய மனைவிமார்கள் ஆயிரக்கணக்கில் எழுநூறு மனைவிகளும் முன்னூறு துணைவியரும் அவனுக்கு இருந்தார்கள் என்று நாம் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம்.
முன்னு
அதிலே அவனுடைய அந்த சட்ட மீறல், விதிமீறல் நடக்கிறது. இரண்டாவது, பலி ஒப்பு கொடுக்கிறான். எல்லா மனைவிமாருக்கும் இவர்கள் எல்லாரும் அண்டை நாடுகளிலிருந்து வந்தவர்கள், பிற இனத்து தெய்வங்களை வழிபடுகிறவர்கள்.
அந்த தெய்வங்களுக்கு
மோவாபு தெய்வம் இருக்கலாம், அல்லது அம்மோனியருடைய தெய்வம் இருக்கலாம், அல்லது எம் அம் ஏதோமியருடைய தெய்வம் இருக்கலாம், பொனீஷியருடைய தெய்வங்கள் இருக்கலாம். இந்த தெய்வங்களுக்கெல்லாம் அவன் பலிபீடங்களை அமைத்து வழிபாடு நடத்தி கொண்டிருக்கிறான். இதுவும் விதிமீறல், சட்டமீறல். இதுபோக இப்பொழுது அவன் தான் தங்குவதற்கு அல்லது உட்காருவதற்கு தயார் செய்திருக்கிற அரியணை கூட எப்படி இருக்கிறது? அது எது எது அதனுடைய உருவம் எதை ஒத்ததாக இருக்கிறது? யாவேயினுடைய இருப்புத்தன்மையை சுட்டி காட்டுகிறது. யாவேக்கு ஒப்பு கொடுக்கிற அந்த பலிப்பொருளையே அதனுடைய அடையாளமாக வைக்கிறான். அப்படி என்றால் அவனிடத்திலே அந்த அரசு பொறுப்பை ஏற்றவுடனேயே அந்த அதிகார மமதை அல்லது அதிகார போதை வந்துவிட்டது என்பதைத்தான் இங்கே சுட்டி காட்டுகிறது.
அவனுடைய குணம் மாறு.
ஏற்கனவே இன்னொரு கருத்தை சுட்டி சுட்டி காட்டினோம். இவர்களெல்லாம் நாடோடிகள். இஸ்ராயலினம் என்பது பனிரெண்டு கோத்திரங்களும் பனிரெண்டு குலங்களும் நாடோடி சமூகம். இந்த நாடோடி சமூ சமூகத்திற்கென்று ஒரு அமைப்பு முறைகள் இருக்கிறது. அந்த நாடோடி சமூகத்தினுடைய தலைவன் தான் அந்த சமூகத்தினுடைய தலைவன். பனிரெண்டு குலங்கள் இருக்கிறதால் பனிரெண்டு குலங்களுக்கும் அந்த பனிரெண்டு குலங்களைச் சேர்ந்தவர்கள் தான் தலைவர்களாக இருக்க வேண்டும்.
தலைவர்
வெளியிலிருந்து இன்னொருவன் இன்னொருவன் தலைவனாக இருக்க முடியாது.
ஆளுநரை உருவாக்கி
இவன் என்ன பண்றான்? ஆளுநரை யூத இன குலத்திலிருந்து தலைவர் தலைவரை அனுப்புகிறார். இதுவும் சாலமோன் காலத்தில் சிக்கலுக்கு ஆரம்ப புள்ளி என்றுதான் சொல்ல வேண்டும்.
முரண்பாடாக
ஆக இப்படி நாம் அடிக்கொண்டே போகலாம். இந்த நிலையிலே நாம் சாலமோன் தன்னுடைய அரியணையில் கூட ஒரு தவறு தவறான நோக்கை, அவன் மக்களுடைய பார்வைக்கு ஒரு தவறான நோக்கை கொண்டு வருகிறான்.
கொண்டு வருகிறான்.
மக்களுக்கு இது வந்து சாமானிய மக்களுக்கு எளிதாக புரியும். காளை என்பது இறைவனுக்கு ஒப்பு கொடுக்கிற பலிப்பொருள்.
இறைவனுக்கு பலி செலுத்தப்படுகின்ற ஒரு
அப்ப அந்த பலிப்பொருளையே அவன் தன்னுடைய அரியணையினுடைய அடையாளமாக வைக்கிறான் என்றால் அதில் ஏறி அமர்கிறான் என்றால் தன்னை எப்படி அவன் நினைத்து பார்க்கிறான் என்கிற அந்த கேள்வி இங்கே எழுகிறது. நிச்சயமாக இதை தன்னை ஒரு இறைவனுக்கு நிகரானவனாக பார்க்கின்ற அந்த பார்வை வெளிப்புறத்தில் அவன் கொடுக்கிறான். உள்ளே அவனுக்கு இருக்கிறதோ இல்லையோ அது இரண்டாவது கட்டம். ஆனால் வெளியிலே பார்க்கிறவர்களுக்கு எப்படிப்பட்ட பார்வை, அவன் தன்னையே இறைவனாக நினைக்கிறானோ என்கிற கேள்வி எழுகிறது. தொடர்ந்து வாசியுங்கள்.
இருக்கையின் இருபுறமும் கைப்பிடிகள் இருந்தன. அவற்றின் அருகே ஒரு இரு சிங்கங்களின் வடிவங்கள் நின்றன.
சிங்கங்களின் வடிவங்கள் என காளை என்பது அதனுடைய தலைப்பகுதியில் இருக்கிறது, சிங்கங்கள் கைப்பிடியில் இருக்கிறது.
கைப்பிடியில் இருக்கிறது
எனவே அந்த சிங்கத்தினுடைய தலை, ஒரு சிங்கம் அமர்ந்திருப்பது போலவே அதனுடைய தலை இருக்கிறது. வழக்கமாக இது மாட மாளிகைகளில் அரசர்களுடைய அந்த அரியணையில் இருக்கலாம். சிங்கம் என்பது வலிமையினுடைய வலிமையான விலங்கு.
ஒரு அடையாளம்.
அது மட்டுமல்ல, கான கானகத்தினுடைய அரசன் சிங்கம். அப்ப கானகத்தினுடைய அரசன் மட்டும் சிங்கம் அல்ல, நானும் இந்த நாட்டினுடைய அரசன் சிங்கத்துக்கு இணையானவன், என்னுடைய வலிமை சிங்கத்துக்கு இணையானது என்று சொல்லாமல் சொல்வதுதான் இது.
இது அது இயல்புன்னு சொல்லிக்கலாம்.
ஆ அதாவது சிங்கத்தினுடைய வலிமை கொண்டவனாக சாலமோன் விளங்குகிறான்.
ஆனால் மட்
அவன் அரியணையில் வீற்றிருக்கிறான். சிங்கத்தை போல அவன் கர்ச்சிக்கப் போகிறான். மக்கள் வருகின்ற போது அல்லது இவனை பார்க்க வருகின்ற போது மக்கள் எல்லாம் நினைப்பார்கள், என்னுடைய அரசன் வந்து சிங்கத்துக்கு இணையானவன், வலிமை மிக்கவன் என்று எண்ணுகின்ற ஒரு தோற்ற தோற்றத்தை, ஒரு மாயையை உருவாக்குவது, அவ்வளவுதான் அதனுடைய அந்த அடையாளம்.
வலிமை மிக்கவன்.
எனவே இரண்டு சிங்கங்கள், சிங்கங்களின் வடிவங்கள் அங்கே கைப்பிடிகளை தொடர்ந்து இருக்கின்றன.
இருபதாவது வசனத்துல ஆறு படிகளின் இரு பக்கங்களிலும் ஒவ்வொரு சிங்கமாக பன்னிரு சிங்க வடிவங்கள் இருந்தன.
அப்ப ஒவ்வொரு படியிலும் ஒரு சிங்க உருவம் இருக்கிறது.
இரண்டு பக்கம்
இரண்டு பக்கமும் ஆறு படிகள், ஆறு ஆறும் பனிரெண்டு படிகள். இப்போ பனிரெண்டு சிங்க வடிவங்கள் அப்படின்னா பனிரெண்டு கோத்திரங்களுக்கு நான் தான் தலைவன், பனிரெண்டு குலங்களுக்கும் நான் தான் தலைவன். யூதா குலத்தைச் சேர்ந்த யூதா குலமே சிங்கத்தை, சிங்கம் தான் அதனுக்கு அடையாளம்.
அடையாளம்.
யூத குலத்துக்கு அடையாளம் சிங்கம். எனவே அதை சுட்டி காட்டுகிறான். சிங்க சிங்கங்களால் நீங்கள் எல்லாம் இளம் சிங்கங்கள், யூதா இனம்தான் தலைமை சிங்கம் என்பது போல ஒரு தோற்றம். எனவே இங்கே கைப்பிடிகள் கூட அல்லது அந்த படிக்கட்டுகள் கூட பனிரெண்டு சிங்க வடிவங்களை கொண்டிருக்கிறது.
வேறெந்த நாட்டிலும் இத்தகைய அரியணை இருந்ததில்லை.
அது இதுதான். அதாவது எல்லா நாடுகளுக்கும் ஒரு முன்மாதிரியான நாடாக யூதா நாடு இருக்கிறது. எந்த நாட்டிலும் இதே போல நீங்கள் பார்க்க முடியாது. இதே போல நாம சேபா நாட்டு அரசி சொல்லுவதையும் சுட்டி பார்த்திருக்கிறோம்.
ஆம்,
வேற எந்த நாட்டிலும் இந்த அளவுக்கு பொருள்கள் அல்லது விலையுயர்ந்த கற்களோ இல்லை.
எந்த நாட்டிலும் இதே போல சிறப்புகள் இல்லை என்று சேபா நாட்டு அரசியே ஒற்றுக்கொள்வார். இப்பொழுது மீண்டும் அது சுட்டிக்காட்டப்படுகிறது.
உறுதிப்படுத்தப்படுகிறது.
வேறெந்த நாட்டிலும் இதுபோல அரியணை இருந்ததில்லை. இருபத்தி ஒன்று.
சாலமோன் அரசரின் பான பாத்திரங்கள் எல்லாம் தங்கத்தாலும் லெபனோனின் வனம் எனப்பட்ட மாளிகையின் கலங்கள் அனைத்தும் பசும் பொன்னாலும் ஆனவை.
ஆக சாலமோன் அரசரின் பான பாத்திரங்கள், அவன் குடிக்கின்ற பாத்திரங்கள் கூட, அவன் திராட்சை மது அருந்தினாலும் அல்லது தண்ணீர் அருந்தினாலும் அல்லது ரசம் அருந்தினாலும் பல்வேறு பழங்கள் பல ரசங்களை அருந்தினாலும், இதில் இந்த பல ரசங்களெல்லாம் அருந்துவதற்கு அவன் பயன்படுத்துகிற பான பாத்திரங்கள் எல்லாம் எதில் செய்யப்பட்டிருக்கிறது?
பொன்னாலான
தங்கத்தாலும். லெபனானின் வனம் எனப்பட்ட மாளிகையின் கலன்கள் அனைத்தும் பசும் பொன்னாலும் ஆனவை.
மாளிகையின் பசும் பொன்னால்
ஆக அங்கே இருக்கிற பொருட்கள் எல்லாம் பாத்திரங்கள், கலன்கள் என்றால் பாத்திரங்கள், அங்கே பயன்படுத்தப்பட்ட பாத்திரங்கள் எல்லாம் தங்கத்தால் ஆனவை.
பாத்திரங்கள்
அப்படின்னா எந்த அளவுக்கு அவனுக்கு வந்து தங்கம் கொழித்தது. ஏறக்குறைய இருபத்தி ஏழாயிரம் கிலோ தங்கம் அவனுக்கு கிடைக்கிறது என்றால் அவன் வந்து அவன் உடல் முழுவதுமே தங்கத்தால் வைத்து கொள்ளலாம்.
ஒவ்வொரு ஆண்டும் குறைந்தது தொடர்ந்து பார்க்க வேண்டும் என்றால் ஒன்றும் வெள்ளியினால் செய்யப்படவில்லை என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
ஒன்றும் வெள்ளியினால் செய்யப்படவில்லை, வெள்ளியை யாரும் உயர்வாக மதிக்கவில்லை என்கிற கருத்து இருக்கிறது.
மதிக்கவில்லை.
அப்படின்னா சாலமோனுடைய அரண்மனையில் தங்கத்திற்குத்தான் மதிப்பிருந்ததையுடைய வெள்ளிக்கு மதிப்பு இல்லை. வெள்ளியே அவர்கள் ஒரு உலோகமாகவே பயன்ப நினைத்து பார்க்கவில்லை. மரங்களை உலோகமாக மரங்களை பயன்படுத்தி இருக்கிறார்கள். மரங்களுடைய அந்த தன்மையை உணர்ந்திருக்கிறார்கள், அதனுடைய வலுவை உணர்ந்திருக்கிறார்கள். குறிப்பாக கேதுரு மரம், நூக்கு மரம், இவையெல்லாம் லெபனான் காடுகளிலிருந்து கிடைத்தது. இதை அரண்மனைக்கு பயன்படுத்தி இருக்கிறார்கள். அது அது தவிர்த்து உலோகங்கள் என்கிற வரிசையிலே பயன்படுத்தப்பட்டது தங்கம் அல்லது பொன்.
இனிய இதயங்களே, எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே தொடர்வோம். அதுவரை இணைந்திருங்கள்.
இயேசுவுக்கு இயேசுவுக்கு நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.
மரியே வாழ்க. கடலில் பயணம் செய்வதற்கு மட்டுமல்ல, வியாபாரம் செய்வதற்கு சாலமோன் அரசருக்கு ஈராமின் கப்பல்களோடு, ஈராம் வந்து கப்பல்களை வழங்கி இருக்கிறார் வழங்கி இருக்கிறார் தலைப்பகுதியில் வந்து இரண்டு பெரிய நகரங்கள் இருக்கிறது.
வழங்கியவர்.
ஒன்று அக்காபா, இன்றைக்கு யோதா நாட்டில் இருக்கிறது. இன்னொன்று எல்லாத். எல்லாத் என்பது இன்றைக்கு இஸ்ராயல் நாட்டில் இருக்கிறது.